அந்த செந்தில் பாலாஜி அவர் திரு உதயநிதி அவர்கள் செந்தில் டிஷர்ட், சிவப்பு கலர் டிஷர்ட் போட்டிருப்பார். அந்த ஃபுட்டேஜ் இருக்குது, போடுங்க. உதயநிதி அவர்கள் செந்தில் பாலாஜி பார்க்க போகும்போது அதில் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் இருக்கும் அது, கரெக்டாப்பா?
2 வருஷம்.
அந்த வீடியோவில் இந்த விக்ரம் ஜூஜுவும் ஆகாஷ் பாஸ்கர்னு இருக்காங்க. ஃபுட்டேஜ் இருக்குது. நள்ளிரவு விடிகாத்தால் 2 மணிக்கு போகிறாருன்னு வச்சுக்குவோம். விடிகாத்தால் 2 மணிக்கு அப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கூட, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் என்னன்றது கூட எனக்கு தெரியல, ஏதோ சரி இளைஞரணி செயலாளர்னு வச்சுக்குவோம். இளைஞரணி செயலாளர் உதயநிதி கூட விடியகாத்தால் 2 மணிக்கு ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரமுக்கும் என்ன வேலை? இதைத்தானே ஒரு பத்திரிகையாளர்கள் ஆராய்ந்து பதிவிட வேண்டும். சரி, நீங்கள் மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு நிறைய விவரங்கள் இருக்கும். ஒரு சின்ன பையன் சினிமா கம்பெனி ஆரம்பிக்கிறான், இந்த இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய ஹீரோக்களோட கால் ஷீட்டு, அதுவும் மற்ற நிறுவனங்களோட கால் ஷீட்டெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த சின்ன பையனுக்கு இவ்வளோ பெரிய ஹீரோக்கள் எதற்கு கால் ஷீட் கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு சந்தேகம் எழவில்லை? குறைந்தபட்ச சந்தேகம் எழணுமா இல்லையாப்பா? காசிப் பேச மாட்டேன்னா நம்ம பேசுறது காசிப்பா? சினிமா துறையில் காசிப்புன்னு நிறைய இருக்குது இல்லைங்களா? அது காசிப்பு, இது செய்தி. எது காசிப்புன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். அது நமக்கு தேவையில்லாத விஷயம். டாஸ்மாக்கில் ஊழலில் சம்பாதித்த பணத்தை நீங்கள் திரைப்பட துறையில் முதலீடு செய்திருக்கிறீர்கள் என்பது எப்படி காசிப்பாகும்? ஆகாஷ் பாஸ்கரனும் அன்பில் மகேஷும் சொந்தக்காரங்கன்ட்டு டீட்டெயில்ஸ் பூரா வந்துருச்சு இல்லை, இது காசிப்பா அது?